Welcome to all in all TNPSC channel. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் 6th to 10th வரைக்கும் ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருக்கிற முக்கியமான மேற்கோள்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ tnpsc பொறுத்தவரையில் வந்து கண்டிப்பாக 2 அல்லது 3 மேற்கோள்கள் எல்லா எக்ஸாம்லேயும் கேட்பாங்க. ஸோ இந்த மேற்கோள்கள் அப்படிங்கிறது வந்து tnpsc சிலபஸில் பகுதி ஆ இலக்கணம் பகுதியில் இரண்டாவது டாப்பிக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ இரண்டாவது டாப்பிக்கில் தொடரும் தொடர்பும் அறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டாபிக் அண்டரில் தான் இந்த மேற்கோள்கள் கேட்பாங்க. ஸோ மேற்கோள்கள் கொடுத்து இதை கூறியவர் யார் அல்லது ஏதாவது ஒரு மேற்கோள்கள் எடுத்து இது எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ டோட்டலாக வந்து 100 மேற்கோள்கள் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி மேற்கோள்கள் படித்து கம்ப்ளீட் பண்ணவங்க வந்து இந்த வீடியோவை லாஸ்ட் மினிட்ல ஒரு ரிவிஷனுக்கான டெஸ்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என பாடியவர் யார்? Answer option D Bharathiyar. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என பாடியவர் யார்? Answer option B Bharathidasan. மூத்த மொழி என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என பாடியவர் யார்? Answer option A Bharathiyar. So இந்த பாரதியார் பாரதிதாசன் கூற்று வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ பாரதியார் அல்லது பாரதிதாசன் கூற்று வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் படித்து வச்சுக்கோங்க. தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Answer option C Tolkappiyam. இமிழ்கடல் வேலியே தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினே ஆயின் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option D Silappatikaram. தமிழன் கண்டா என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Answer option B Appar Thevaram. So தமிழன் அப்படிங்கிற வார்த்தை வந்து முதல் முதலாக யூஸ் பண்ணப்பட்டது வந்து இந்த தேவாரத்தில் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என்ற கவிதையை எழுதியவர் யார்? Answer option B Vanidasan. தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என பாடியவர் யார்?
Answer option C Kasi Anandan. கடல் நீர் முகந்த கமஞ்சூண் எழிலி இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். So answer option D car 40. உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர். Answer option B Tolkappiyar. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்தவடு இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி பதிற்றுப்பத்து. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். Answer option A Natrinai. நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலக மாதனின் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தொல்காப்பியம். ஸோ இது வந்து நிலம் நீர் வழி விசும்பு ஐம்பூதங்களை, நிலம் நீர் காற்று வானம், இந்த ஐந்து பூதங்களையும் பற்றி வந்து சொல்லக்கூடிய லைன் தான் இது. இது இடம்பெற்றது வந்து தொல்காப்பியம். திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்று கூறியவர். Answer option D Kapilar. நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி சக்திமுத்த புலவர். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்று கூறியவர் யார்? Answer option A Avvaiyar. காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யார்? Answer option D Bharathiyar. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் யார்? Answer option B Salim Ali. மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்.
Answer option D Moothurai. ஆற்றுணா வேண்டுவது இல் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி பழமொழி 400. பழையன கழிதலும் புதியன புகுதலும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி நன்னூல். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் என்று கூறியவர் யார்? Answer option D Bharathiyar. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option A Natrinai. பாலொடு வந்து கூழொடு பெயரும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option B Kurunthogai. பொன்னொடு வந்து கரியோடு பெயரும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option B Akananuru. கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option D Pattinappalai. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option B Pattinappalai. தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்றவர் யார்? Answer option B Bharathiyar. தமக்கென முயலா நோன்றோள் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? Answer option D Purananuru. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றவர்? Answer option B Vallalar. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் யார்?
ஆன்சர் ஆப்ஷன் டி அன்னை தெரசா. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் யார்? Answer option D Kailash Satyarthi. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என பாடியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என கூறும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி நன்னூல். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். இப்பாடல் வரிகளை பாடியவர் யார்? Answer option C Bharathidasan. குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது. இப்பாடல் வரிகள் யாருடையது? Answer option D Kalapriya. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று குறளின் பெருமையை போற்றியவர்? Answer option B Avvaiyar. வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் என கூறியவர் யார்? Answer option A Thiruvalluvar. உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option B Akananuru. அருங்கலம் தரீஇயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? ஆன்சர் ஆப்ஷன் பி பதிற்றுப்பத்து. கலன்செய் கம்மியர் வருகென கூஉய் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல்? Answer option B Manimekalai. பாய்மரக் கப்பலின் பாய், கயறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என்று கூறும் நூல்?
Answer option D Paripadal. முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை பற்றி குறிப்பிடும் நூல்? Answer option B Tolkappiyam. கப்பல்கள் மூலம் பொருட்களை ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டன என்பதை கூறும் நூல்? Answer option C Pattinappalai. கலம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியால் கரை சேர்க்குன்னு என்னும் கூறும் நூல்? Answer option A Purananuru. வெள்ளத்தால் அழியாது வெந்தணலால் வேகாது என்னும் பாடல் இடம்பெற்ற நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி தனிப்பாடல் திரட்டு. பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம் என்று பாடியவர் யார்? Answer option C Bharathiyar. இன்ன பல பல எழுத்துநிலை மண்டபம் துன்னுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option B Paripadal. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option B Nedunalvadai. புனையா ஓவியம் புறம்போந்தன்ன இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option C Manimekalai. ஒன்றாகு முன்றிலோ இல் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? ஆன்சர் ஆப்ஷன் பி பழமொழி 400. திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர்? Answer option C Thirugnana Sambandar. தண்பொருநை புனல் நாடு என்று திருநெல்வேலியின் சிறப்பை போற்றியவர்? Answer option B Sekkizhar. பொதியலாயினும் இமயமாயினும் 17 அறியா பழங்குடி என்று பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடியவர் யார்?
Answer option B Ilangovadigal. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கொஞ்சும் என்று குற்றால மலைவளத்தை பாடியவர். Answer option B Trikuta Rasappa Kavirayar. முத்துபடு பரப்பிற் கொற்கை முன்றுறை என்று கூறும் நூல். Answer option B Natrinai. கொற்கையில் பெருந்துறை முத்து என்று கூறும் நூல். Answer option C Akananuru. திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுறை செல்வர் தாமே என்று கூறியவர். Answer option B Thirugnana Sambandar. வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்மா உனக்கென்று கோமதி தாயை பற்றி பாடியவர் யார்? Answer option C Azhagiya Chokkanathar. நுண்துளி தூங்கும் குற்றாலம் என பாடியவர். Answer option C Thirugnana Sambandar. உற்றாரே யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் என்று பாடியவர் யார்? Answer option B Manikka Vasagar. உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? Answer option B Bharathidasan. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்று கூறும் நூல். Answer option A Purananuru. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று கைதே மில்லத்தை பற்றி கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி தந்தை பெரியார். தமிழக அரசில் தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக கைதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அறிஞர் அண்ணா. செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கனைய நாயகியே என்று செந்தமிழ் அந்தாதியை பாடியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி து அரங்கன். மரபு நிலை திரியின் பிறிது பிறிதாகும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option B Tolkappiyam. கண்ணெழுத்து படுத்த எண்ணுப் பல்பொதி இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? கண்ணெழுத்து படுத்த எண்ணுப் பல்பொதி இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option B Silappatikaram. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று கூறியவர்? Answer option A Tolkappiyar. வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சினக்கால் பற்பசும் வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சினக்கால் பற்பசுந் தூரம் பாரே என்றவர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி சித்தர்கள். கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம் என்று பாடியவர் யார்? Answer option C Kumaraguruparar. கல்வி கரையில கற்பவர் நாள் சில இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option A Naladiyar. So இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிறைய வாட்டி tnpscல ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று என கூறியவர் யார்? Answer option C Vijayalakshmi Pandit. ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசு இயலன்று கல்வி என்று கூறியவர் யார்?
Answer option B Kulothungan. நல்லியாழ் மருப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். Answer option B Purananuru. தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரநடம் பயில்வார் என்று கூறும் நூல். Answer option D Sambandar Thevaram. குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல். Answer option B Thirukkural. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். Answer option B Thiruppavai. சங்கொடு தாரை காளம் தழங்கொலி முழங்கு இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி பெரிய புராணம். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடைத்த தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். Answer option C Nachiyar Thirumozhi. Tamil மக்களிடம் 36 வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக குறிப்பிடும் நூல். Answer option C Silappatikaram. கலை உணக்கிழிந்த முழவுமருள் பெரும்பழம் என்று கூறும் நூல். Answer option B Purananuru. வன்புகழ் மூவர் தண்பொழில் வரப்பு என்று குறிப்பிடும் நூல். Answer option D Tolkappiyam. போந்தை வேம்பே ஆரென வரூஉம் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் என சேரரை முன்வைக்கின்ற நூல். Answer option B Tolkappiyam. So இந்த பாடல் வரிகளில் வந்து வரூஉம் அந்த மாதிரி இருக்குது. வரூஉம் அந்த மாதிரி சொல்லிசை அளபெடை செய்யுளிசை அளபெடை வந்ததுன்னா அது வந்து தொல்காப்பியத்தில் இருக்கிற லைனாக தான் இருக்கும். ஸோ அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். மீனொடு நெற்குவையீ மிசையம்பியின் மனை மறுக்குந்து என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல்.
Answer option B Purananuru. நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் கொள்ளீரோவென சேரிதோறும் நுவலும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option A Akananuru. சிறு இலை நெல்லி தீங்கனி குறையாது என்னும் பாடலை பாடியவர் யார்? Answer option B Avvaiyar. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option D Thirumanthiram. அறம் எனப்படுவது யாதெனக் கேட்பின் மறவாது இது கேள் என கூறும் நூல்? Answer option B Manimekalai. இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி ச. அகத்தியலிங்கம். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் யார்? Answer option D Caldwell. இனிமையும் நீர்மையும் தமிழெனில் ஆகும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி பிங்கல நிகண்டு. நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க என்று பாடியவர் யார்? Answer option D Suddhananda Bharathiyar. மாமழை போற்றதும் மாமழை போற்றதும் என்று இயற்கையை வாழ்த்தி பாடியவர் யார்? Answer option B Ilangovadigal. நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன என கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தோ. பரமசிவன். குள்ளக் குளிர குடைந்து நீராடி என்றவர்? Answer option C Andal. சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு?
Answer option A Avvaiyar. சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தர்க்கு கடனே. இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option A Purananuru. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மருப்பு கலங்கினர் பலர் என்று கூறும் நூல்? Answer option A Kalithogai. So இது வந்து ஜல்லிக்கட்டு பற்றி கூறும் லைன். நீரு எடுப்பவை நிலம் சாடுபவை மாறு ஏற்று சிலப்பவை. இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Answer option A Kalithogai. So இவ்வளோதான் 100 முக்கிய மேற்கோள்கள் பார்த்தாச்சு. ஸோ ஏற்கனவே மேற்கோள்கள் படித்து கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஒரு கண்டிப்பாக ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நியூவாக படிக்கவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.